வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான மட்டன் குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்லா ஒரு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இதில் ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். கல்பாசி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பிரியாணியில் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்னதாக ஒரு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதாவது பூண்டு அதிகமாகவும் இஞ்சி வந்து கம்மியாகவும் இந்த ரேஷியோவில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ இதில் குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வீட்டில் வச்சுருக்க கறி குழம்புக்குன்னு வச்சுருக்கிற குழம்புத்தூள் வந்து சேர்க்குறேன். நீங்கள் வீட்டில் வந்து எது வச்சுருக்கீங்களோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து மிளகாத்தூள் சேர்த்து தான் அரைச்சி வச்சுருக்கேன், அதனால் நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். நீங்கள் குழம்பு எந்த அளவுக்கு வைக்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மசாலா சேர்த்துக்கோங்க. இப்படி இல்லைன்னா வெறும் தனியாத்தூள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெயில் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம மட்டனை சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா வதங்கி நல்லா எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் முக்கால் கிலோ அளவுக்கு மட்டன் சேர்த்துக்கலாம். நான் வந்து எலும்பும் சதையும் சேர்த்து தான் எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இந்த மட்டன் தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா சூடு ஏறி கொதிச்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். மட்டன் நல்லா வதங்கி மசாலா வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்திங்கன்னா மட்டன் நல்லா சாஃப்டாக வரும், டேஸ்ட்டும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதையும் நல்லா கலந்து விட்டுட்டு இன்னும் நல்லா கொதிக்கட்டும். இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா தலை தலைன்னு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா சூடு பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கெட்டியாகவே வச்சுக்கோங்க. ஏன்னா மட்டன்லேருந்தும் தண்ணி விட்டு வரும், ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் கெட்டியாகவே கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஒரு வேளை நம்ம வெந்து வந்ததுக்கப்புறம் ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு பத்தலைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மிக்சியில் இருந்த தண்ணி கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன், அலசிட்டு. அவ்வளோதான். இப்போ இதில் ஒரு நாலஞ்சு இலை கொத்தமல்லி இலையும், அதாவது புதினா இலையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். புதினா சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்கும். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். இப்போ இதில் ஒரு நாலு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். நீங்கள் வந்து வாங்குகிற மட்டனுக்கு எத்தனை விசில் வைப்பீங்களோ அத்தனை விசில் வச்சுக்கோங்க. நான் வந்து சாதாரணமாக ஒரு ஆறுலேருந்து ஏழு எட்டு விசில் வைப்பேன். ஸோ எட்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம்லாம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், குழம்பு சூப்பராக வந்துருச்சு. இதே மெத்தடில் செய்யுங்க, நல்லா கம கமன்னு சூப்பராக இருக்கும். இதில் விருப்பப்பட்டால் நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நான் வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றலை. ஸோ அவ்வளோதான். இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.